கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாடுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். உண்மையான தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். யோவான் 14ஆம் அதிகாரம் அதன் 27ஆமത്തെ வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிறத பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. அநேக மக்கள் அநேக உலக நாடுகளில் எல்லா இடத்திலும் இன்னைக்கு சமாதானம் இல்லாத ஆயிரக்கணக்கின் மக்கள் ஆயிருக்கும் போது கர்த்தர் நம்மோடு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற உண்மையான தேவனாயிருக்கிறது. அநேக குடும்பங்களில் இன்றைக்கு சமாதானம் இல்லை, அநேக தேசங்களில் இன்றைக்கு சமாதானம் இல்லை. மக்கள் அநேகர் சமாதானத்தை எதிர்பார்த்து எப்போ எங்களுக்கு ஒரு விடுதல் இருக்கும் என்று சொல்லி அநேகர் ஆயிருக்கும் போது இந்த நாடுகளில் தேவனுடைய வார்த்தை நம்மோடு பேசுறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். தேவன் அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறார். அவர் சமாதானத்தை கொண்டு நிரப்புத தேவன் நம்மை சமாதானத்தோடு வழி நடத்துதவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலகம் நமக்கு கொடுக்கிற பிரகாரம் உள்ள ஒரு சமாதானத்தை அவர் நமக்கு கொடுத்தது இல்லை. உலகத்திலே சமாதானம் அதை கொஞ்சம் பேர் நமக்கு சமாதானத்தை பேசலாம், கொஞ்சம் பேர் நம்மை வழி நடத்தலாம். நிரந்தரமாய் அவர் நம்மை வழி நடத்த முடியாது. இயேசு நம்மை நிரந்தரமாய் வழி நடத்துதவரும், இயேசு நம்மை சமாதானத்தோடு சமாதான வாழ்க்கையில் நம்மை நடத்துதவருமாய் இருக்கிறது. அநேகர் இந்த உலகத்தில் செல்வங்களோடு, அநேகர் இந்த உலகத்திலே சகல நன்மைகளையும் வைத்து இந்த உலகத்தில் ஆயிருக்கிற அநேகர் உண்டு. அவங்களுக்குள்ளே இன்றைக்கு சமாதானம் இல்லாத சூழ்நிலைகள் இருக்கிறார். அநேகர் பயத்தோடும் நடுக்கத்தோடும் எங்களுடைய இந்த பிரச்சனைகள் எதுக்காக வந்திருக்கிறார் என்று சொல்லி அநேகர் சமாதானம் இல்லாத இருக்கும் போது இயேசு சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்கட்டும், உங்கள் இருதயம் கலங்காமல்.
நீங்க கலக்கத்தோட, கலங்குகிற ஹிருதயத்தோட அல்ல, இந்த நாளுகளில் பயப்படாமலும் இருப்பதாக என்று இயேசு சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய சமாதானத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் உங்களுடைய ஹிருதயம் ஒருபோதும் கலங்காமல் இருக்கட்டும். உங்களுடைய ஹிருதயம் ஒரு நாளும் பயப்படாமல் இருக்கிற மக்களாய் நீங்க காணப்படட்டும். கர்த்தரில் பிரிய சகோதரி சகோதரன்மார், தேவனுடைய சமாதானத்தை நமக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கும் போது நாம் பயம் இல்லாத, நடுக்கம் இல்லாத, கலக்கம் இல்லாத, இருதயத்தில் கலக்கம் கலங்காமல் நாம் முன்னாடி கடந்து செல்லட்டும். அதை இருதயம் கலங்காமல் இருக்கட்டும். இருதயம் கலங்காமல் இருக்க, அதே மாதிரி பயப்படாமல் முன்னாடி கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு கிருபா செய்வார். அதை அவர் நமக்கு அவருடைய சமாதானத்தை வைத்துட்டு போயிருக்கிறேன். அவர் நமக்கு அவருடைய சமாதானத்தை வைத்திருக்கிறேன். அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அதை சமாதானத்தை பெற்று கொண்டிருக்கிற நாம் அதை இந்த நாடுகளில் ஹிருதயத்தில் கலங்காமல், ஹிருதயம் கலங்காமல், அதே மாதிரி பயப்படாமல் நாம் விசுவாசத்தோடு முன்னாடி கடந்து செல்கிறோம். அநேகர் பயத்தோடு இந்த நாடுகளில் அதை ஹிருதயம் கலங்கி ரொம்ப வலியோடு வேதனையோடு இருக்குது அநேக மக்கள் உண்டு. அதை கர்த்தரில் பிரிய சகோதரி சகோதரன் மாறி, இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உமக்காகியும் எனக்காக உலகத்திலே சகல மக்களுக்காக அவருடைய சமாதானத்தை வைத்து போயிருக்கிறேன். அவருடைய சமாதானத்தை அதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டு நாம் அதை பயம் இல்லாமல், இருதயத்தில் கலங்காமல், இருதயம் கலங்காமல் நாம் இந்த தேசத்தில் இருக்க தேவன் நமக்கு கிருபா செய்வார். சங்கீதம் 46:10-11 வாசிக்கும் போது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நாம் அமர்ந்திருந்து நம்முடைய தேவனை நாம் அறிந்த பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். அவரே நமக்கு தேவனாய் இருக்கிறது. அதை இந்த உலகத்தை படைத்தவனாய், இந்த உலகத்தை உருவாக்கியவனாய் ஒரு தேவன் உண்டு. அவர் நம்முடைய தேவன் என்று நாம் அறிந்து கொள்ளட்டும். அதை நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிறார், ஜாதிகளுக்குள்ளே நீங்க உயர்ந்திருப்பேன், பூமியிலே நீங்க உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அதை உயர்ந்த அடைக்கலமான ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது. அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் நம்மை சமாதானத்தோடு நடத்த அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதே சமாதானத்தோடு நம்மை நடத்த, அதே சமாதான வாழ்க்கையோடு நம்மை பயமில்லாது நடத்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறது. அந்த தேவன் நம்மை ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்க செய்த தேவனாய் இருக்கிறது. பூமியிலே நம்மை உயர்த்துதவராய், வளர வைக்கிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறது. அதனாலே அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளட்டும். சங்கீதம் 122 அதில் 6-7 வசனங்கள் வாசிக்கும் போது, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எருசலேமின் சமாதானத்துக்காக நாம் வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பாராக. இந்த நாடுகள் உன்னை நேசிக்கிற மக்கள் சுகத்தோடு அவங்க இருப்பார்கள். அதை இந்த நாடுகள் எருசலேமுடைய சமாதானத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதை சமாதானத்துக்காக நாம் வேண்டிக் கொள்ளுத மக்களாய் இருக்குங்கள் என்று சொல்லும் போதும் அங்கே அவங்களை நேசிக்கிற மக்கள் சுகத்தோடு இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே சமாதானத்துக்காக நாம் ஜெபிக்கப்படும் போது நம்மை நேசிக்கிற ஒவ்வொரு மக்களையும் தேவன் சுகத்தோடு வழி நடத்துவார். உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இந்த நாடுகளில் உன் அரங்கத்துக்குள்ளே சமாதானம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உன் அரண்மனைக்குள்ளே என்றென்றைக்கும் சுகமும் இருக்கும். இந்த நாடுகளில் உங்களை ஆரோக்கியத்தோட, சுகத்தோட, பலத்தோட, சமாதானத்தோட உங்களை வழி நடத்துற ஒரு தேவன் உண்டு. ஆ தேவன் நமக்காக சமாதானத்தை வைத்திருக்கிறார். நமக்காக அந்த சமாதானத்தை நம்முடைய மேல் கொடுக்கப்பட்டிருக்கிறார். உங்களுடைய எல்லா இருதய பலவீனதைகளை கர்த்தர் மாற்றுவார்.
இருதயம் கலங்கின மாதிரி சூழ்நிலை நீங்க ஆயிருக்கும் போது அந்த பலவீனதைகளை கர்த்தர் மாற்றுகிறவராய் இருக்கிறது. பயப்படாமல் நாம் முன்னாடி கடந்து செல்லட்டும். யாக்கோபின் தேவன் உன்னோடு கூட இருக்கிறது. அவர் உனக்கு உயர்ந்த அடைக்கலமாய் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உன் அலங்கத்துக்குள்ளே இந்த நாளுகளில் சமாதானம் இருக்கும். உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அதை தேசத்துக்காக நாம் ஜெபிக்கட்டும். தேசத்துடைய சமாதானத்துக்காக ஜெபிக்கட்டும். ஜெபிக்கிற உங்களை, அதை நேசிக்கிற ஓரோ மக்களையும் அதை அவர் சுகத்தோடு வழி நடத்துவார். இங்கே பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் அதன் 8வது வசன வாசிப்பு. கடைசியாக, சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ்வு எதுவோ, அவைகளை சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருப்பது எவைகளோ அவைகளை செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார்கள். இங்கே சொல்லப்படுகிறது, தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார். தேவனுடைய வார்த்தையில் நீதி உள்ளவராய் இருக்கவும், நீதியை செய்யவும், அதை நற்கிரியைகளை செய்யவும், அநேகருக்கு புண்ணியம் செய்யவும், அநேகருடைய இடையில் நல் செய்திகளை அறிவிக்கவும் தேவன் நமக்கு கிருபைகளை கொடுத்திருக்கும் போது நாம் கண்டதும் கேட்டதும் கர்த்தரிலிருந்து கற்றுக்கொண்டதும் அதை நாம் அதை அவருடைய விசுவாசத்திலிருந்து கற்றுக்கொண்டதும் அதை செய்து முன்னாடி போக நாம் முன்னாடி போகும்போது அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பார்கள். தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு நாம் அவருடைய வசனத்திலிருந்து கேட்டதும் விசுவசித்ததும் அப்போஸ்தலர்கள் கேட்டதும் கண்டதுமான காரியங்களை நாம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு நாம் முன்னாடி கடந்து செல்லும் போது சமாதானத்தின் தேவன் நம்மோடு கூட எப்போதும் இருப்பாராக. அவர் நம்மை வழி நடத்துகிற தேவனாய், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுடைய இருதய கலங்கமாய் இருக்கிற சூழ்நிலைகள், பயத்தோடு இருந்து நடுக்கத்தோடு நீங்கள் வாழ்க்கையை கொண்டு போகுதுன்னா இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.